Hi guys, welcome back to syed_view and welcome back to another vlog. So guys, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா காலையிலேயே எழுந்திரிச்சு வண்டியெல்லாம் கழுவிட்டு இப்போ நான் வந்து எங்கே போகிறேன்னாக்கா சமோசா அந்த சுற்றுற அந்த ரோல் இருக்குது பாருங்கள், அதை வந்து வாங்க போகிறேன். சரி, இப்போ மணி வந்து கரெக்டாக 7:45 ஆக போகுது. அங்கே ஓப்பன் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அது 5 மணிக்கே ஓப்பன் பண்ணி எல்லா வேலையும் வந்து ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். நான் வண்டி ஸ்டார்ட் பண்ணி நிற்கிறேன். அதுக்கு முன்னாடி வண்டி எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி வச்சாச்சு. ஸோ நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கிங்க. சரி, நேற்று வந்து அந்த பாட்டிலுக்காக வேண்டி தேடி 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 அலைஞ்சு ஒரு வழியாக வாங்கி கொண்டு வந்து கொடுத்தாச்சு. இப்போது சமோசா வாங்குறதுக்கு இப்போ நான் வந்து போய்கிட்டு இருக்கேன். அது அரபியில் வந்து அந்த ரோலுக்கு வந்து அஜீனா அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன ரேட்டு, எப்படி என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்து உங்களுக்கு நான் வந்து வீடியோ மூலியமாக காட்டுறேன். ஓகேவா? சரி, இப்போது வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வண்டியும் கொஞ்ச நேரம் ஓட விட்டாச்சு. இப்போ எடுத்துக்கிட்டு போனால் கரெக்டாக இருக்கும். நான் அந்த அஜினா வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் ஒரு வேலை இருக்குது, மதன கலிஃபாவுக்கு போகணும். அந்த ஜீரா செய்கிறாங்க. ஜீரானா சீனி பாகு இருக்குது இல்லையா, அதில் வந்து சஃப்ரான் போட்டு ஏலக்காய் பொடி போட்டு அதை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிடுவாங்க. இந்த போண்டா மாதிரி சின்னதாக செய்வாங்க, நோம்புக்கு கேமாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஊற்றி விடுவாங்க. சாப்பிடும்போது அற்புதமாக இருக்கும். அந்த இதுக்காக வேண்டியதை ஜீரா செய்கிறது. நம்ம வீட்டில் இருந்து 25 கிலோ மூட்டை, ஒரு மூட்டை சீனி மூட்டை. அந்த சீனி மூட்டையை வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. அதை நான் தான் கொண்டு போய் கொடுத்தது. அவங்க வந்து ப்ரிப்பேர் பண்ணி பாட்டில் பாட்டிலாக ஊற்றி வச்சுருப்பாங்க. ஒரு 5 லிட்டர் பாட்டில், ஆமாம், 5 லிட்டர் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் 25 கிலோ கொடுத்தோம்னாக்கா 25 லிட்ரு வருமா அப்படின்னு கேட்டால் தெரியாது, வராது. அந்த அளவுக்கு வராது, கம்மியாக தான் வரும். சரி கேஸ், ரொம்ப பேசிக்கிட்டு இருக்க வேணாம். நேராக டெலிவிஷன் சிக்னல்கிட்ட இருக்கிற அந்த சமோசா கடைக்கு போயிட்டு வருவோம். அப்படியே வரும்போது குப்பூசியும் வாங்கிட்டு வந்துடுவோம். சரியா? ஸோ கைஸ், இந்த இருக்கு பாருங்கள் சமோசா கைமா. அந்த கடை தான் நான் வந்து வாங்கிட்டு வந்த கடை. இப்போ நான் வந்து உள்ளே போயிட்டு வீடியோ எடுத்தேன். அவங்க வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் வந்து நான் வெளியில் இருந்து இந்த கடை பேரை வந்து உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். இங்கே இந்த கடை பேரை நீங்கள் கூகுளில் அடிச்சிங்கனால டெலிவிஷன் சிக்னல் கிட்ட வந்து அதுவாக கொண்டு வந்து விட்டுறேன். சரிங்களா? சரி பிரதர், நீங்கள் வாங்கினது எங்கே அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த இருக்கு பாருங்கள், இந்த இருக்கா, இதுதான் அந்த இது. நான் சொன்ன பணக்கட்டு மாதிரியே இருக்கா. இதில் ஒரு இது ரெண்டு இது இப்படி போகும். இந்த ஒரு மாதிரி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இதை பார்க்க பணக்கட்டு மாதிரியாகவே இருக்கும். சமோசா நல்லா சுட சுட இருக்குங்க.
இதுதான் இங்கே வந்து இது வந்து தனியாகவே கிடைக்கும். இது நம்ம ஊரில் தனியாக கிடைக்குதா என்னென்னு எனக்கு தெரியலை. தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் நினைக்கிறேன் ஒரு வேளை டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இந்த மாதிரி இதுகள்லாம் வந்திருக்கலாம். ஃப்ரீசரில் வச்சுருப்பாங்க. இது அல்மீராவிலையும் ஜமியா இந்த மாதிரி இதுகள்லையும் வச்சுருக்காங்க. பட்டு என்னென்னா அதை எடுத்து அதுக்கப்புறம் ஐஸு போக விட்டு அதுக்கப்புறம் நம்ம செய்யணும். இதுனாக்கா நமக்கு ஃப்ரெஷ்ஷு. இப்போ உடனே செஞ்சு உடனே கொடுப்பாங்க. அப்படி பரோட்டா மாதிரி இருக்குது பாருங்கள். பரோட்டா மாதிரியே இருக்குது, ஒரு பக்கத்தில் பனக்கட்டு மாதிரியே இருக்குது. இதுதாங்க அந்த அஜீனா. சரியா? எப்படி இருக்குது? ஏற்கனவே ஒரு எத்தனை 6 இது வாங்கிட்டு போனேன். இப்போ மறுபடியும் ஒரு 5 6 5 11 பீஸு இந்த மாதிரி இது வாங்கிட்டு போயிருக்கேன். அந்த பாருங்கள், கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க அப்படியே நடந்து போகிறாங்க. இவங்க வேலையெல்லாம் பார்த்தோம்னா வைங்களேன் ரொம்ப கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா ரோட்டில் வேலை பார்க்குறவங்க, பில்டிங்ஸ் கான்ட்ராக்டில் அந்த இதெல்லாம் வேலை பார்க்குறவங்க எல்லாம் ஹார்ட் ஒர்க்கு. நம்ம வந்து ஸ்டேரிங்கை பிடிச்சி நம்ம வண்டி ஓட்டுறோம் ஓட்டுறோம். நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் அந்தளவுக்கு பெருசாக ஒன்றும் இது இல்லை. சரியா? சரி, நான் மதன கலீஃபா போகணும், போகலாமா? பிறகு பாருங்கள், அது ஃபுல்லாமே வந்து கடைகள் தான். மொபைல் கடை இருக்கும், ஃபார்மசி இருக்கும், அதுக்கப்புறம் ரெஸ்டாரண்ட் இருக்கும், அதுக்கப்புறம் என்னது மொபைல் ஷாப்பு, அல் பஹர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது அங்கே இருந்துச்சு முன்னாடி. இப்போ இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அந்த அல் பஹரும் ரவுனக்கும் கிட்டத்தட்ட ஒன்று. ரேட்டு வந்து லோ ப்ரைஸில் வந்து இருக்குது. இங்கே தாங்க ஏதோ ஒரு இடத்துல அல் மரிக்கியா மொபைலா, மொபைல் ஷாப்பா இல்லை, அல் மரிக்கிற ரெஸ்டாரண்ட்டு தான் இருக்குது இங்கே. மர்ஹபா மொபைல்னு நினைக்கிறேன். அங்கே நல்லா ஆஃபர் போடுவாங்க அப்பப்போ. சரிங்களா? சரி, ஓகே, நான் அப்படியே போகலாம். இந்த பக்கத்தில் நம்ம பார்த்து வண்டியை கேர்ஃபுல்லாக எடுக்கணும். அப்படி இல்லைனாக்கா டக்குன்னு வந்து தட்டி விட்ருவாங்க. ஏன்னா நம்ம தானே நின்று வரணும், அவங்க அப்படியே தான் வருவாங்க. அது வந்து இங்கே உள்ள ரூல்ஸு. சரியா? கிவ்வே லைனில் வந்து நான் இப்போ போகிறேன். இந்த இது வந்து கிவ்வே லைன். சரியா? இது வந்து கிவ்வே லைனு. இந்த இடத்துல நான் வண்டியை நிப்பாட்டிட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டியது ரைட்டு, செகண்ட் பார்க்க வேண்டியது லெஃப்ட்டு. இப்படி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வண்டியை கட் பண்ணிவிட்டு இப்படியே போக வேண்டியது. சரியா? ஓகே. இந்த இடத்துல தான் அந்த அல்பஹார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொன்னேன்ல, அந்த கடை இங்கே தான் இருந்துச்சு. அது அப்படியே வந்து இப்போ இடம் மாற்றிட்டாங்க. இதுக்கு அப்படியே பின்னாடி இந்த ட்ரக்கு போது பாருங்க. இந்த ட்ரக்கை பிடிச்சி பின்னாடியே போனோம்னாக்கா அந்த அல்பஹார் அந்த இது வந்துடும். இப்போ நான் வந்து செடி வாங்குறதுக்கு வந்திருக்கேங்க. அண்ணன் வந்து ஸ்ரீலங்காவா? எங்கே அண்ணன் ஸ்ரீலங்காவில்?
ஸ்ரீலங்கா மட்டக்களப்பு.
மட்டக்களப்பு. ஓகே. அந்த செடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் கண்ணா செடி அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் ஏரியாவில் வந்து அந்த அதாவது அந்த தண்ணிக்குள்ள வந்து அதிகமாக நிற்கும் அந்த செடி. அது வந்து இங்கே அது ரேட்டு என்ன ரேட்னா?
இதுதான்.
ஆ,
அது வந்து
இது 80 ரியாலாம், அது 250 ரியாலாம். இது அண்ணனுக்கு தெரியலை என்ன ரேட்டுன்னு. இது மேக்ஸிமம் எவ்வளோண்ணா வரும் இது?
விலை பெருசா ஒரு 1000 1200, 500 ரியால் அப்படிதான்.
ம் ஆ 11,000 ரூபாங்க அந்த செடி. நம்ம ஊர் காசுக்கு 11,500 ரூபா. அப்பா எவ்வளோ பெருசுன்னு பாருங்கள். இந்த செடி வந்து என்ன செடினாக்கா பிளாக்பெரி, அரபியில் வந்து தூத் அப்படின்னு சொல்லுவாங்க இதுக்கு பேர். இந்த செடியை தான் இப்போ நான் வந்து எங்கள் வீட்டுக்கு வாங்கிக்கிட்டு போகிறேன். அவங்க வந்து காசு எல்லாமே கொடுத்துட்டு அவங்க போயிட்டாங்க. நீ மெதுவாக வண்டியை உருட்டிக்கிட்டு வந்துடு ரசா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வண்டியை எடுத்துக்கிட்டு அப்படியே மெதுவாக போகணுங்க. அதான் வந்து போட்டு கட்டு கட்டுன்னு கட்டிக்கிட்டு இருக்கிறோம். என்ன செய்ய, நல்ல வெயில், நல்ல உச்சி வெயில், மண்டையை பொளக்குது. ஆமாம், கீழே படாமல் வந்து வர சொன்னாங்க. பார்ப்போம். செடியை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து நட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இருக்கும்போது முதலாளி அம்மா, முதலாளி, என் பசங்க எல்லாருமே வெளில வந்தாங்க. வந்துட்டு செடி வைக்கிறதெல்லாம் பார்த்தாங்க. பார்த்துட்டு சரி வா வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாருங்கள் கிஃப்ட்டு பின்னாடியெல்லாம் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் கொண்டு போயிட்டு இப்போ கொண்டு போய் எங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும்னா அல்வாவில் கொண்டு போய் கொடுத்துட்டு வரணும். பாக்கி அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு ஓப்பன் வந்துட்டேங்க அந்த ஏரியாவுக்கு. இப்போ வந்து என்ன சொல்ல வர்றேன்னா, வந்துட்டேங்க அந்த ஏரியாவுக்கு. இப்போ நான் வந்து என்ன சொல்ல வந்தேனாக்கா, இப்போ நான் அந்த செடியெல்லாம் வாங்கிட்டு வந்தேன் இல்லையா, எப்படியும் அந்த எல்லா செடியும் சேர்த்து பார்த்தாக்கா ஒரு 2000லேருந்து 2500 ரியால், கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு ஒரு 55,000 ரூபா கிட்ட வரும்னு வச்சுக்கோங்களேன். அந்த செடி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வெளியில் வந்து அந்த பெரிய மரம் இருந்துச்சுல, நான் தூத்து அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மரத்தை வெளியில் வந்து நட சொன்னாங்க, நட்டாச்சு. அதுக்கப்புறம் உள்ளாக்க வந்து நான் சொன்னேன்ல கண்ணா செடி அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்ல, கண்ணா மரம், அந்த மரத்தை எடுத்து உள்ளாக்க நட்டாச்சு. நட்டுக்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டாங்க. வந்து இந்த மாதிரி வந்து ஒரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்க வேண்டியது இருக்குது, அங்கே போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வா செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த வேலை இருக்குது. ஓ வேலை இருக்குதா, ஜாமானை கொடுக்கணுமே அப்படின்னு, அடுத்தடுத்து வேலைகள் இருக்குது உனக்கு அப்படின்னு. சரி இப்போ நான் வேலையை முடிச்சுட்டு நான் வர்றேன் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே முடிச்சுட்டு கால் பண்ணு அப்படின்னு 3 தடவை சொல்லிட்டாங்க. என்ன பண்ணுறது? சரி ஓகே திருப்பி சொன்னேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் கொண்டு போய் கொடுக்குறேன், நீங்கள் ஜாமான் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆ அப்படியா, சரி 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 சரி, வண்டியை எடுத்து கொண்டு வந்து முன்னாடி நிப்பாட்டு, அந்த ஜாமானை எடுத்துகிட்டு வரட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜாமானை எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு வந்து ஹவுஸ் மேட்டுக்கிட்ட கொடுத்தாங்க. நான் வாங்கி வச்சுக்கிட்டு இப்போ நான் அந்த வீட்டுக்கிட்ட வந்துட்டேன் கைஸ். கொண்டு போய் கொடுத்துட்டு வருவோம். இந்த வீட்டில் எப்பயும் ஒரு 20 ரியால் நமக்கு அதிகம் கிடைக்கும். ஆனால் இந்த தடவை கிடைக்குமா அப்படின்னு தெரியலை. கிடைச்சா அல்ஹம்துலில்லாஹ், கிடைக்கலன்னா பார்ப்போம்.
வந்தாச்சு அந்த வீட்டு. ஸோ கைஸ், நான் சொன்னேன் இல்லையா, இங்கே பாருங்கள் கிஃப்ட்டை. நான் வந்து கொண்டு போகும்போது ஒரு 3 இது கொண்டு வந்தேன், கொண்டு போனேன். ஆனால் வரும்போது அவங்க 3 கிஃப்ட் பாக்ஸு, அதுக்கப்புறம் பின்னாடிலாம் பாருங்கள் நிறையா இது கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து எங்கள் முதலாளி அம்மாவுடைய சிஸ்டர் வீட்டுக்கு அந்த மாதிரி, அதாவது கொடுத்தாக்கா மொத்தமாக அப்படியே ஒரே மாதிரியாக கொடுப்பாங்க போல். அங்கே அப்படியே கிஃப்ட்டு வந்து இறங்குன மினிமம் தாங்க இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸு எல்லாம் வந்து பேக் பண்ணி பேக் பண்ணி கொண்டு வந்து கொண்டு வந்து இறக்கிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஜாமான் வரும்போது அவங்களுக்கு அப்படியே கொடுப்பாங்க போல். பட் இந்த வீடு வந்து பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் என்ன சொல்கிறது, விஐபி வீடு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வர்ற எல்லாருக்குமே இந்த மாதிரி தான் கிஃப்ட்டை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு வீட்டில் இருந்து ஜாமான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, அவங்க வீட்டில் இருந்து வரும்போது இந்த மாதிரி கிஃப்ட்டு கொடுப்பாங்க. அதில் வந்து எனக்கு ஒரு 30 ரியாலு அதிகம் கிடச்சிச்சு. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போயிட்டு நின்று கேட்டேன் இந்த மாதிரி வந்து, ஏன்னா எப்பயுமே எங்கள் முதலாளி அம்மா சொல்லியிருக்காங்க, ஜாமான் கொடுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் நில்லு, அந்த டிரைவர்கிட்ட கேளு ஏதாவது ஜாமான் எதுவும் இருக்குதா இங்கே அப்படின்னு. இருக்குது அப்படின்னாக்கா அப்படியே வாங்கிட்டு வா, அப்படி இல்லைனாக்கா ஓகே வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ஒட்டி நான் வந்து கேட்டேன், ஆமான்னு சொன்னாங்க. சரி ஓகே கேஸ், வீட்டுக்கு போயிட்டு பாக்கி பேசுவோம் சரியா. இப்போது நான் அந்த வீட்டில் போய் ஜாமானை வாங்கி கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு மர ஒரு வீட்டில் போயிட்டு ஜாமானை கொடுத்துட்டு வந்தேங்க. அது எந்த வீடுனா பின் உமரானில் இருக்குது. அந்த வீட்டில் போயிட்டு கொடுத்துட்டு வந்தேன். அந்த வீட்டில் ஒரு 50 ரியால் கிடச்சிச்சு. இன்றைக்கி ஆக மொத்தம் 80 ரியால் வரவு வச்சுக்கிறான் செய்யுது அப்படின்னு சொல்லிட்டு மணிப்பிரசுகளை பிஸ்மி சொல்லி வச்சாச்சுங்க. ஆமாம், இப்போ நான் எங்கே போய்கிட்டு இருக்கிறேன்னா எங்கள் சித்தப்பா பார்க்குறதுக்கு போகிறேன், டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட போய்கிட்டு இருக்கிறேன். அவங்களும் வெளியில் வந்திருப்பாங்க. இங்கே பாருங்கள், கரெக்டாக நடு ரோட்டில் 4 இண்டிகேட்டர் போட்டு இருத்திக்கா நிப்பாட்டி வச்சுருக்கிறது லிமோசின் தான் பாருங்கள். அது இந்த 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 லெஃப்ட் சைடில் வந்து நல்லா பார்க்கிங் இடம் இருக்குது. அங்கிட்டலாம் நிற்க விட மாட்டாங்களாமா, இங்கே தான் நிப்பாட்டுவாங்களாமா. அவங்க பண்ணுற பாடு பெரும்பாடாக இருக்குது. மொபைலை பார்த்துக்கிட்டு வர்றவங்களுடைய கதிலாம் தான் நிற்கிறாப்புல பாருங்க சித்தப்பு. இவனுக்கு வேறு வேலை இல்லை, ஒரே வீடியோவாக எடுத்துக்கிட்டு வருவான் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாப்புல. இந்த அங்கே பாபா ஒருத்தவர் நிற்கிறாப்புல இப்ராஹிம் பாய், அவங்கள போயிட்டு அப்படியே பார்த்துட்டு போவோம். ஸோ கைஸ், இப்போது நான் வந்து அல் ஹிலாலில் இருக்கிற அந்த ஃபஸ்ட்டு சிக்னலில் தான் நான் வந்து நிற்கிறேன். எங்கே போகிறேன்னாக்கா இன்னொரு வீட்டுக்கு ஜாமான் கொடுக்கறதுக்கு தாங்க இப்போ நான் வந்து போகிறேன் சரிங்களா. போயிட்டு அந்த வீட்டில் ஜாமானை கொடுத்துட்டு இப்போது நான் வரேன்னு. மறுபடிக்கு ஜாமான் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இப்போது எல்லாமே வந்து டெலிவரி அதிகமாக இருக்கும் சரியா. அதனால் வந்து இப்போ போய்கிட்டு இருக்கிறேன். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் முதலாளி அம்மா வந்து இது இந்த வீடு தான் அந்த வீடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை மட்டும்தான் என்கிட்ட சொன்னாங்க. மற்றபடி அந்த வீட்டுக்கு போனதும் கிடையாது, எனக்கிட்ட தனியாகவும் அனுப்புனதில்லை. இதான் ஃபஸ்ட் டைம் நான் போகிறேன். ஏதோ ஒரு மைண்டில் வச்சு நான் போகிறேன். அதுவும் இல்லாமல் எங்கள் முதலாளி அம்மாவுடைய அம்மா வீட்டில் இருக்கிற டிரைவர், அதாவது அப்துல்லா அண்ணன், ஒரு தடவை வீடியோவில் கூட காட்டியிருந்திருப்பேன் உங்களுக்கு. ஸோ அவர்கிட்டையும் நான் கேட்டிருந்தேன். எப்படி கேட்டேனாக்கா, இந்த மாதிரி டவுட்டை கொஞ்சம் கிளியர் பண்ணிக்கிட்டேன். அப்துல்லா அண்ணா, இந்த மாதிரி வந்து அந்த வீடு இந்த இடத்துல தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் தம்பி அதுதான், ஆனால் நீ வந்து சொல்கிறது ஃபஸ்ட் ரைட்டு, அதை எடுத்தாலும் போகலாம், பட் நீ செகண்ட் ரைட் எடுத்தினாக்கா உனக்கு நேராக செகண்ட் ரைட்டு எடுத்து உள்ளே போனோன்னா அந்த வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். இது எதுக்கு எங்கள்கிட்ட சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் புதுசாக கத்தாருக்கு வர்றீங்க அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணுங்கனாக்கா, இந்த மாதிரி ஒரு தடவை உங்களுக்கு காட்டி கொடுப்பாங்க, சரிங்களா? காட்டி கொடுக்கும்போது நீங்கள் வந்து மெயினில் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த மாதிரி தான் மறந்து போயிடும். அப்புறம் நம்ம வந்து யார்ட்டையாவது வந்து கடந்தால் இந்த ரைட் சைடில் லெஃப்ட் சைடில் இருக்குது அந்த வீடு தான் நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்து யார்ட்டையாவது கேட்டு அப்புறம் தெரிஞ்சுக்கிறேன்னா, அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்கள் முதலாளி அம்மாட்ட லொக்கேஷனை வந்து நீங்கள் கேட்டு வச்சுக்கிட்டிங்கனாக்கா அவங்க வந்து உங்களுக்கு லொக்கேஷன் அனுப்புவாங்க. அதுபடியாக நீங்கள் வர வேண்டியதுதான், சரிங்களா? இதுதான் இதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துறது எதுக்குனாக்கா, நீங்கள் வந்துட்டு கஷ்டப்படக்கூடாது. ஸோ அன்னைக்கு சையது பாய் சொன்னார் வீடியோவில். இன்றைக்கி நிறையா பேருக்கு வந்து நம்ம வீடியோ பார்த்து நிறையா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. என்ன சொல்கிறது, கமெண்ட் மூலியமாகவும் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் மெயில் பண்ணி நம்பர் வாங்கி அதில் பேசும்போது அதுலேயும் சொல்கிறீங்க, ப்ரோ உண்மையிலேயே நீங்கள் சொன்னது தான் ப்ரோ, நான் அந்த அந்த இடத்துக்கு போனேன், இந்த இடத்துக்கு போனேன், அங்கே போய் இது வாங்கினேன் ப்ரோ, இந்த இடத்துல இது வாங்கினேன் ப்ரோ, நல்லா ரேட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு ப்ரோ அப்படிலாம் சொல்லிட்டு சொல்கிறீங்க. அதெல்லாம் சொல்லும்போது நமக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருக்குதுங்க. ஏன்னா நம்ம இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ணும்போது நீங்கள் எந்த அளவுக்கு உன்னிப்பாக கவனித்து அந்த இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சு கரெக்டாக போய் நீங்கள் அதை பார்க்குறீங்க பாருங்கள். உண்மையிலேயே வந்து நான் இவ்வளவு தூரத்தில் பேசி இவ்வளவுக்கு நான் ரிஸ்க் எடுத்து நான் வீடியோ போட்டு நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும்போது அது ஒரு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கும்போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சரிங்களா? ஆமாம். அப்புறம் ஊரில் இருக்கிறீங்க, இப்போ கத்தாரை வந்து பார்க்கணும், எப்படி இருக்குது கத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ அவங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நம்ம சொல்கிற விஷயங்கள் உங்களுக்கு வந்து இது ஆகலை, அதாவது உங்களுக்கு அது உபயோகமாக இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய நண்பர்கள் இல்லை உங்களுடைய ரிலேஷன் இல்லை உங்களுடைய இல்லை பிரதரோ இல்லை வந்து அப்பாவோ மாமாவோ சித்தப்பாவோ யாராவது வெளிநாட்டில் இருக்காங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல யூஸாக இருக்கும். ஒரு வேளை அவருக்கு தெரியாமல் இருக்கலாம், இப்போ அந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் தெரிய வரலாம். அந்த மாதிரி இருக்குது இல்லையா? ஸோ அதுக்கு தான் நான் வந்து உங்கள்கிட்ட வந்து சொல்ல வந்ததை நான் வந்து சொல்லிட்டேன். அவ்வளோதான் கைஸ், சரியா? அப்படியே வந்து யூட்டர்ன் எடுத்து அப்படியே போவோம். இந்த வீரமணி வந்து ஃபோன் அடிக்கிறாப்புல.
இப்போ வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்க. மணியை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக 11 மணி ஆக போகுது. கேட்டு கீட்டு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணியாச்சு நேற்று மாதிரியாகவே. நான் வந்து ஹிலாலுக்கு போயிட்டு வந்தேன் இல்லையா, அந்த வீட்டில் எவ்வளோ ப்ரோ கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா அங்கெல்லாம் எதுவுமே இல்லை, சரிங்களா? ஜாமானை கொடுத்தேன், அப்படியே ரிட்டன் ஆகி வந்துட்டேன், அவ்வளோதான். வந்துட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பாடு சாப்பிட்டோம் ஒரு 8:30 மணி போல். சாப்பிட்டுட்டு இது வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். வீட்டில் லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டாங்க. அப்போனா நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது தான், சரி இனிமேல் வந்து வேலை வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கணிப்பில் கேட்டை போய் அடைச்சிட்டு பூனை மாதிரியே வந்து உட்காந்தாச்சு. இனிமேல் படுத்து தூங்க வேண்டியதுதான். காலையில் நேரத்தோடு எந்திரிக்கணும், வண்டி கிடக்கணும், அது அப்படியே போய்கிட்டே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இன்றைக்கி வந்து என்னால் வந்து அந்த வீடியோ வந்து எடுக்க முடியல. என்ன வீடியோனா, இந்த செடி வச்சது, இந்த இது மரம் வச்சதெல்லாம் என்னால் எடுக்க முடியல. ஸோ இன்ஷால்லா நாளைக்கு கண்டிப்பாக அதை வந்து வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் வந்து காட்டுறேன், சரிங்களா? அப்போ பாருங்கள் எப்படி இருக்குது நம்ம ஏரியா வந்து அப்படியே சும்மா என்ன சொல்கிறது, பூஞ்சோலை மாதிரி ஆக்கி வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் மரம், அந்த பக்கத்தில் செடி, இந்த பக்கத்தில் பூச்செடி, அந்த பக்கத்தில் மல்லிகை பூச்செடி, இப்படி ஏகப்பட்ட இது வச்சுருக்காங்க கைஸ், சரிங்களா? சரி ஓகே, நானும் படுத்து தூங்க போகிறேன், ரெடி ஆகணும். அவ்வளோதான் இன்றைக்கி உரிய வேலைகள். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா like, comment, share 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 கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு. இன்னொரு vlogல சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.